வணக்கம் பீமன் உறவுகளே. கோயம்புத்தூரில் நடந்த இந்த ஒரு பாலியல் குற்றம் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்குது. ஏன் அந்த பொண்ணு தனிமையில் அந்த நேரத்தில் போச்சு, அந்த பையன் ஏன் கூட்டு போனார் இப்படின்னு சுதந்திரத்தை பற்றி ஒரு பக்கம் பேசினாலும், மது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாதிப்பு கொடுக்குதுங்கிறது இன்னொரு பக்கம் கவலைப்படக்கூடிய வேண்டியதாக இருக்குது. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி இந்த மாதிரி படிக்க வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பயத்தையும் பெற்றோர்களுக்கு வந்து உருவாக்கி விட்டுருது. அப்படிங்கிறப்ப தோராயமாக பார்க்கும்போது இந்த நிகழ்வுக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருப்பதுங்கிறது மது மாதிரி தெரியுது. அப்போ அந்த மதுவை அருந்தி விட்டு குற்றத்தை புரிந்தவர்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இரண்டாவது, அந்த இடத்துல அங்கே போய் தனிமையாக இருக்கிறவங்க இது முதல் முறை போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, பல முறை போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த ஆபத்து நடந்திருக்கு. போகாத இடம் தனியிலே போக வேண்டாம் அப்படின்னு நம்ம பள்ளிக்கூடத்துலேயே சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்படி பல இடங்களில் சூழ்நிலைகள் இருந்திருந்தும் பாதுகாப்பு கருதி நாம் வந்து நம்மளை பார்த்துக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த சூழ்நிலையில் இந்த குற்றத்தை புரிந்த அந்த ஒரு 3 குற்றவாளிகளும் மிகவும் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். மற்றும் இந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட இந்த ஒரு பெண்மணி அவர்கள் மீண்டு வந்து மருத்துவ ரீதியாக அது தேவையான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் எடுத்து முடித்து திரும்பவும் அவங்க வந்து அன்றாட நிலைமையில வந்து இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனக்கருத்தை தாங்க நான் தெரியப்படுத்துகிறேன். நம்ம வீட்டு பிள்ளைங்க யாராச்சும் வெளியூரில் தங்கியிருக்காங்க, பேசிகிட்டு படிச்சுட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அழைச்சி பேசி பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம பரிமாறணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் வந்து தெரிவிக்கிறேன். இதை முதல் முறை பீமன் வலையொலியை பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தெரிவிங்க. மற்றும் அடுத்த ஒரு கருத்தில் நம்ம வந்து சந்திக்கலாம்.